சிறுக்கு சிறுக்கு சிறுக்குன்னு சொல்லிக்கிட்டு வீட்டுகள்ல புகுந்து அங்கே இருக்கக்கூடிய இந்த செம்பு தகடு செம்பு தகடுலாம் தூக்கிட்டு போறாங்களாம். எங்கேயும் கூட விற்க பாக்குறானேன்னு நினைக்கிறேன் நான், வேற ஒண்ணும் இல்ல. அது ஒரு சேருதுன்னு நான் நினைக்கிறேன். வீட்டுக்குள்ள புகுந்து பொம்பளைகள்கிட்ட பேசி அங்கே தாயத்து தட்டு கிட்டு அதெல்லாம் இருக்கலாம், வேற என்னென்ன தூக்கிட்டு போறானுங்களோ அந்த பொம்பளை எல்லாம் கொஞ்சம் உஷாரா வேற இருக்கணும். உள்ள நுழையிறவன் வேற எதையும் கவர் பண்ணிட்டு போனாலும் போவானுங்க. அட நான் கேட்கிறேன், எங்க பார்த்தாலுங்க தாயத்து தட்டு தாவீசு, இதுதான் சிறுக்குக்கு முக்கிய காரணம். ஏன்னா சிறுக்கை யாரு சொல்றது? நபியில விலைக்கு தரணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க, நீ அதை சிறுக்கும்பியா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது உடனேங்க மன் அல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக. மூதவியலுக்கு ஹதீஸும் தெரியாது, ஹதீஸை விளங்கவும் தெரியாது. பெரிய ஹதீஸ சொல்லுவான். நான் கூட சொல்றேன், எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சிறுக்கு ஒழிப்பு மாநாடுன்னு பேரு போடுறது கூட ஹதீஸ் ஒழிப்பு மாநாடுன்னு போட்டிருந்தா சரியா இருக்கும். நீ போட்டு நடத்திருந்தா நூறுக்கு நூறு சதமா இருந்திருக்கும். சிறுக்கு ஒழிப்புன்னு ஏமாத்துற நீ ஹதீஸ் ஒழிப்பு மாநாடுன்னு போடு. ஏண்டா செய்வினியை பற்றி வந்திருக்க ஹதீஸ பூரா மறுத்துட்டார். இப்படி ஏராளமான ஹதீஸ் ஹதீஸுடைய லிஸ்ட்டை கொடுக்கணும்னா இன்னும் நிறைய கொடுக்கணும். சில பேர் குறிப்புகளும் எழுதி கொடுத்திருக்கிறாங்க. என்கிட்ட இருக்கிற குறிப்புகளை பேச ஒரு மாசம் பேசணும். நான் நான் அவ்வளவு வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறேன், அவசர அவசரமா பேசுறேன்னு வேற உணர்றேன். ஏன்னா நேரம் வேற போய்கிட்டு இருக்குதே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹதீஸ்ல இல்லாம இல்ல, ஹதீஸ்ல வருது, மன் அல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக. எவன் வந்து தாவீச தொங்க விட்டானோ அவன் சிறுக்கு செஞ்சான். ஹதீஸ்ல வருதுங்க, புடிச்சுக்கிட்டாங்க. தாவீஸ் பட்டியா ஓ முஷ்ரிக், கலட்டி சிறுக்கு. ஏண்டா ரசூலுல்லாஹ் ஹதீஸ சொன்னா அடுத்த ஹதீஸ பார்க்க கூடாதா? வேற என்னென்ன சொல்லியிருக்காங்க கூடியதெல்லாம் பார்க்க கூடாதா? எந்த சமயத்துல சொல்லப்பட்டதுங்கிறத பார்க்க வேணாமா? ஒரு ஹதீஸை எடுத்த உடனே பார்த்துட்டு அதையே சொல்லி முடிவு செஞ்சு வச்சிருக்கிறதெல்லாம் சிறுக்கு. எவன்லாம் தாவீஸ் போட்டிருக்கான் அவன்லாம் முஷ்ரிக்கு, அவன் புள்ளா மௌத்தா போயிட்டான்னா அவன் கபிரிஸ்தான்ல இடம் கொடுக்காத கொண்டு போடா சுடுகாட்டுக்குன்னு சொல்லுவியா நீ? முஷ்ரிக்குன்னா அதானே அர்த்தம். எதுக்குப்பா இந்த மாதிரி ஹதீஸ்ல எப்ப வருது? பத்து பேர் வர்றாங்க பையத்து செய்ய ரசூலுல்லாஹ்ட்ட இஸ்லாமாக, ஒன்பது பேத்துக்கு செய்யறாங்க, ஒரு ஆளுக்கு செய்ய மாட்டேன்ட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, நாயகமே அவரை விட்டுட்டீங்களே. சல்லா சொல்றாங்க, அவருடைய கழுத்துல அவருடைய உடம்புல தாயத்து இருக்குது, அந்த தாயத்து இருக்கிறதுனால அதோட சேர்ந்து என் இஸ்லாத்தை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவர் இது வரைக்கும் இஸ்லாத்துக்கே வரல. எந்த தாயத்து போட்டிருப்பாரு? எங்க இப்பதான் அவர் இஸ்லாத்துக்கே வர்றாரு. இஸ்லாத்துக்கு முந்தி எழுதின தாயத்து எதா இருக்கும்?
எதாங்க இருக்கான்? சாமி சிலையா இருக்கும், சிலையுடைய பேர்ல இருக்கும், லாத்து உஸாவுடைய பேர்ல இருக்கும், ஆகாத போகாத பேர்ல இருக்கும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அல்லக்க தமீமத்தன், இந்த மாதிரி தாவீசு தொங்க போடுறவன் சிறுக்கு செய்யறாங்கிறாங்க. சரிதானே? அவர் எந்த தாயத்துல சொல்லி இருக்குது? இஸ்லாத்துல வர்றதுக்கு முன்னால போடப்பட்டிருக்கக்கூடிய தாயத்தை தானே சொல்லி இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு உணர்த்துறாங்க. இவனுக்கு சொல்றதுனால மட்டும் நாங்க மழுங்கி போகணுங்கிறது இருந்தா தாவீசு தட்டுக்கு தப்பா ஆதரவா பேசுறாரு. டேய், ஆதரவா தான் பேசுவேன், ஹதீஸ்ல இருக்குன்னு நான் பேசுறேன், ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க பேசுறேன். நீ பேசுற வக்கனைக்கு நீ பேசுற நக்கலுக்காக நான் படிக்க போறது கிடையாது. தாவீசு தட்டு எழுதுவோம், கொடுப்போம் தான், அதுல காசு கொடுத்தாலும் வாங்குவோம் தான், ஒன்றும் தப்பு கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிச்சிருக்கிறாங்க, நாங்க அனுபவிக்கிறோம். நீ யார்ட்டையும் கா காசு வாங்கல, பரதேசி பையன் எங்க இருந்து உனக்கு இவ்வளவு பெரிய சொத்து வந்துச்சு? யார்ட்டையும் வாங்காம எங்க இருந்து வந்துச்சு? யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? பாத்தியா ஓதி வாங்குறாங்க. ஏன்னா பாத்தியா ஓதுனா ஆளுக்கு பத்தாயிரமா கொடுக்குறீங்க. பாத்தியா ஓதி சம்பாரிச்சு அவனா வந்து ஊர் உருப்படி ஆயிருக்கிறானா? பாத்தியா ஓதி மௌனூத் ஓதி கொடுக்கறது ஐம்பது ரூபா நூறு ரூபா கொடுக்க போறீங்க, ஓஹோண்டா வந்துட போறான். ஆனா இதை வக்கரை பேசுறியடா, இதுக்காக வேண்டிய ஆலிம்கள் அது பேசுவாங்க. ஐம்பது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு பேசுவாங்க. அதாவது ஒரு காலத்துல இருந்துக்கணும்டா, இன்னைக்கு ஒன்னே கூட நல்லா இருக்கிறாங்க, டாப்ல இருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் பே பேசுற தாவீசு தாயத்து தாவீசு ஓதி பார்க்கிறது காசு வாங்குறது ஹதீஸ்ல இருக்குது. இல்லாம இருந்திருந்தா சொல்லு. குர்ஆன் ஹதீஸ நான் நம்புறோம், சஹீஹான ஹதீஸ்கள் இருக்குது, முஸ்லிம் ஷரீஃப்ல இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சட்டம் சொல்லி கொடுத்தாங்க, அழகா சொல்லி கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கத்துல எப்பவுமே இருந்துச்சு, ஒரு உசூல சொல்லி கொடுப்பாங்க. அடிப்படையான பண்டமண்டலான ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க தெரியுங்களா? ஒருத்தர் வர்றார், ரசூலுல்லாஹ் நான் இஸ்லாத்துக்கு முன்னால தேள் கீழ் கொட்டிருச்சுன்னா நான் ஓதி பார்க்கிற குணம் இருக்கு, சில மந்திரம் என்கிட்ட இருக்குது, நான் அதை ஓதி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அதனால தேளுடைய விஷயம் இறங்குது, இப்ப இஸ்லாத்துக்கு வந்துட்டேன், இப்போ அந்த மந்திரத்தை சொல்லலாமான்னு கேட்கிறார். நல்லா விளங்கணும். இப்பவும் அந்த மந்திரத்தை சொன்னா எனக்கு அதுல அதுக்கு அனுமதி இருக்குதா? அது ஓதி பார்த்த உடனே அது இறங்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன சொல்ற அதை சொல்லுனாங்க. இது அடிப்படை. என்ன மந்திரம் சொல்லி நீ ஓதி பார்க்கிற அதை சொல்லுட்டாங்க. இன்னும் ஒரு குர்ஆன் படிக்கல, ரசூலுல்லாஹ் படிச்சு கொடுத்த துஆ படிக்கல, வேற எதுவுமே படிக்கல. இஸ்லாத்துல வந்த உடனே கேட்கிறாரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை என் முன்னால சொல்லி காட்டுனாங்க. அவர் சொல்லி காட்டுறார், இன்னென்ன வாசகம் வருது. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இதுல சிறுக்கான வார்த்தை எதுவும் இல்லப்பா, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது மாதிரி எந்த வார்த்தையும் இல்ல, நீ தாராளமா ஓதலாம். உன்னுடைய சகோதரனுக்கு எந்த அளவுக்கு நீ பலனை தர முடியுமோ பலனை கொடு, நீ ஓதி பார்த்தவனுக்கு பிரயோஜனத்தை கொடு, அதுக்குண்டான நன்மை உனக்கு கிடைக்கும். ரசூலுல்லாஹ் வாழ்த்தி அனுப்புறாங்க.
அப்ப அவங்க சொன்ன சட்டம் என்ன? நீ ஓதி பார்க்கக்கூடிய எந்த வாசகமா இருந்தாலும் அதுல சிறுக்கு இருந்துடக்கூடாது, இணை வைக்கிறது இருந்துடக்கூடாது, லாத்து உஸ்ஸா மனாத்துடைய சிலைகளை போட்டிடக்கூடாது. மற்றபடி அதனுடைய வாசகங்கள்ல சிறுக்கான வார்த்தைகள் இல்லைன்னு சொன்னா அதை பத்தி எந்த தப்பும் இல்ல. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யரிசு அலைய ருகாக்கும், யரிசு அலைய ருகாக்கும், நீங்க காட்டுங்க, லா பஅஸ பிர்ருகா மாலம் தக் மாலம் யகுன் ஃபீஹி ஷிர்குன் அவ் கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுடைய ஓதி பார்க்கக்கூடிய அந்த மந்திரங்களை முன்னால சொல்லி காட்டுங்க, அதுல ஷிர்கு இல்லை என்றால், இணை வைப்புடைய குற்ற வார்த்தைகள் அதுல இடம் பெறலன்னு சொன்னா அப்படி ஓதி பார்க்கறது எந்த தப்பும் இல்லைன்னா. இதுங்க அடிப்படை, இது அடிப்படை. இது வேற பல தெய்வ கொள்கையோ மற்ற கொள்கைகளை வச்சோ அல்லாஹ்வுக்கு இணை வைத்தோ வாசகங்களை பயன்படுத்தி இருந்தா அதை கூடாதுன்னு சொல்லலாம், ஷிர்க்குன்னு சொல்லலாம். அப்படி இல்ல, அது குர்ஆன்ல ஆயத்தா வரணுங்கிறது கட்டாயம் இல்ல, ஹதீஸ்ல காட்டிப்படுத்திருக்கக்கூடிய துவாவா இருக்கணுங்கிற கட்டாயம் கூட கிடையாது. முன்னோர்களால் சொல்லிக் கொடுக்கப்படுது, சில வாசகங்கள் சொல்லப்படுது, அதனால எந்த விதமான குறைகளும் வர்றதில்லை, ஷிர்க்குடைய பாவங்களும் வர்றதில்லைன்னு சொன்னா அந்த வாசகங்களை பயன்படுத்துறது கூட தப்பு இல்லை. அனுபவபூர்வமா அது கிடைக்குது. இந்த வார்த்தையை சொன்னா ஏ ஏ விஷமே இறங்குன்னு இவர் சொல்றாருன்னு வைங்க, ஏ விஷமே இறங்குன்னு உங்க குர்ஆன்லயே வரல, ஹதீஸ்லயே வரல, இதனால இவர் சொன்னதுனால இறங்குதுன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க, ஓதி பார்க்கலாம். ஏ விஷமே இறங்குன்னு சொல்லலாம், யார் ரீஹல் அஹ்மர் உக்ருஜி படு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி வாசகங்கள் இருந்தா அதுல எந்த தப்பும் இல்லை. நான் கூட எல்லா இடத்துலையும் ஒரு சம்பவத்தை கூட சொல்றது, அபூதாவுத் ஷரீஃப்னு ஒரு கிதாப் இருக்கு. ஆறு பிரபல கிதாபுகள்ல புகாரி, முஸ்லீம், அபூதாவுத், திருமதின்னு சொல்லுவாங்க. அந்த அபூதாவுத் இமாமுடைய ஒரு ஆசிரியரோட பேரு முசத்தது. முசத்ததுன்னு அவருடைய பேர், அவருடைய ஆசிரியர். அவருடைய பேர்கள் எல்லாம் அவருடைய மூதாதையுடைய பேரெல்லாம் பார்த்தா அப்பா, வாப்பா, வாப்பாவுடைய வாப்பா, வாப்பாவுடைய வாப்பாலாம் பார்த்தா கொஞ்சம் பேர்ல வந்து ஒருமை தெரியும், ஒரே மாதிரியா பேர் இருக்கும். என்னடா அவர் பேர் முசத்தது, அவங்க வாப்பா பேரு முசருகது, அவங்க வாப்பா பேரு முஜருகது, அவங்க வாப்பா பேரு முகருபது, அவங்க வாப்பா பேரு முதருபது, அவங்க வாப்பா பேரு உறந்தது, அவங்க வாப்பா பேரு உறந்தது, அவங்க வாப்பா பேரு சுரந்தது. இப்படி முசத்தது இப்படி முசருகதி இப்படி முஜருகதி இப்படி வருது. அதுல அதுல எழுதுறாங்க, இந்த மாதிரி பேரை வச்சிருக்கிறாங்க. காய்ச்ச கண்டவன் பேர்ல இந்த பேரை வச்சு ஓதி ஊதுனா காய்ச்ச இறங்கி போகுது எழுதியிருக்குது, வரலாற்று நூல்கள் எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா பேரைத்தான் சொல்லி இருக்கிறாங்க, அந்த பேருக்கு கூட ஒரு பவர் இருக்கு, இறங்கிட்டு போகுது. அவங்க சிறுக்குன்னு வராது இல்லை. இதுல அல்லாஹ் அந்த மாதிரி கொடுக்குறானே, இதுல தப்பு இல்ல. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த வழிமுறை தானா? இப்ப இவங்க கேட்கலாம், இது ஓதி பார்க்கறதுக்கு தானே இருக்குது, கட்டி தொங்க விடுறதுக்கு இருக்குதா? இதைத்தான் நம்ம ஹதீஸை விளங்குறது எப்படி விளங்கணும்னு விளங்கணும். ஒரு ஹதீஸ் வருதுன்னு சொன்னா முதல் அதுக்குரிய விளக்கத்தை எங்க இருந்து பெறணும்னு நம்ம நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. சஹாபாக்கள் எப்படி விளங்குனாங்க இங்கதான் தேவைப்படுது. ஏடா கூடமா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு எங்கேயோ கிராமத்துல உட்கார்ந்துட்டு விளங்குற விளக்கம் விளக்கமாத்து விளக்கம். அது அது விளக்கமா? அது அது மோசமான விளக்கம். முதல் விளக்கம் குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு எங்க இருந்து வாங்கணும்? எங்க நபி சொன்னாங்க, எனக்கு பிறகு என் சத்திய சஹாபாக்கள் இருக்கிறாங்க கேளுங்கன்னாங்க. அவங்க விளங்குற விளக்கம் தான் சரியா இருக்கும்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஹாபாக்கள் ஒட்டுமொத்தமா சொல்லுவார்களே ஆனால் மிகப்பெரிய ஆதாரம் அதை எடுப்போம். கருத்து வேறுபாடு இருக்குமே ஆனால் ஏதாவது ஒன்றை எடுப்போம். நாங்க அவர்களை அட அவாய்ட் செய்துட்டு தள்ளிட்டு இன்னைக்கு இருக்கிறவன் பேச்சை ஏனாதவன இந்த மாதிரி ஆளுகளுடைய பேச்சை நாங்க எடுக்கிறதுக்கு தயாரா இல்லை. இங்க பாக்குறோம் சஹாபாக்கள் எப்படி விளங்கினாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய இந்த அறிவுரையை. ஏரிது அலைய ருகாக்கும் லா பாஸ பிர் ருகா மாலம் யகுன் ஃபீஹி ஷிர்குன்னு சொன்னாங்களே, இதுக்கு சஹாபாக்கள் எப்படி விளங்குனாங்க? ஹதீஸ்ல வருது, திர்மிதி ஷரீஃப்ல இருக்குது, அபூதாவுத் ஷரீஃப்ல இருக்குது. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் இதா ஃபஸிய அஹதுக்கும் ஃபின் நௌம் ஃபல்யகுல் அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் கதபி وعقابه وشر عباده ومن همزات الشياطين وأن يحضرون فإنها لن تضر. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ சொல்லி கொடுத்தாங்க. உங்கள யாராவது தூக்கத்துல பயப்படுறீங்கன்னு சொன்னா இந்த துஆவை ஓதுங்க, உங்களுடைய தூக்கத்துல வரக்கூடிய மிரட்சி போயிடும். ஏன்னா தூக்கத்திலேயே மிரட்டுறது சைத்தானுங்க தான். இங்க இப்ப முழிப்புலயே மிரட்டுறானுங்கல்ல, மாதிரி தூக்கத்துல மிரட்டுறான் சைத்தான். அப்படி அந்த சைத்தானுல விரட்டணும்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில துஆக்களை சொல்லி கொடுத்தாங்க. இந்த துஆவை சொல்லி கொடுத்தாங்க. இந்த நீண்ட துஆவை அர்த்தத்தை அதிர்த்த மாதிரி விட்டு கேட்டுக்கிறீங்க. அந்த துஆவை சொன்னீங்கன்னா அவனுக்கு எந்த கெடுதியும் வராது. இந்த ஹதீஸை கேட்டுட்டு இந்த ஹதீஸை கேட்டவங்க ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய சஹாபி. சஹாபாக்களுடைய கூட்டத்துல ரசூலுல்லாஹ்வுடைய தர்பார்ல உட்கார்ந்து ஹதீஸ் எழுதுறதுக்கு பெர்மிட் கிடைச்ச ஒரே சஹாபி ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ். மத்தவங்களுக்கெல்லாம் ஹதீஸை எழுதுற உரிமை இல்லை, இவங்களுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா சொல்றாங்க, நானும் அப்துல்லாவும் ரெண்டு பேரும் சம அளவுல ஹதீஸ் அறிவிச்சோம். அவர் எழுதி அறிவிச்சாரு, நான் பாடமாக்கி அறிவிச்சேன். ரெண்டு பேருடைய ஹதீஸ் சஹாபாக்கள் அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் வணக்க வழிபாட்டுல எந்த அளவுக்கு உயர்ந்திருந்தாங்கன்னா, ஏன் சொல்ல வரேன்னு சொன்னா, ஏனோதான இருந்த சஹாபி அல்ல, சஹாபாக்கள்ல பல தரம் இருந்தாங்க. உச்ச தரமும் நாங்க போல அந்த தரம் நபிகள்லயே தராதரம் இருக்குது. நபிமார்கள்ல தரத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறதா சொல்றான். எங்க நபி எல்லாத்தோட உயர்ந்த நபி, தாழ்ந்த நபிகளும் இருந்திருக்கிறாங்க. அது மாதிரி சஹாபாக்கள்ல உச்சகட்ட சஹாபாக்களும் இருந்தாங்க, மிக தாழ்ந்த நிலையில இருந்த சஹாபாக்கள் இருந்தாங்க. அத்தனை சஹாபாக்களையும் அல்லாஹ் விரும்பினான். அத்தனை சஹாபாக்களையும் அல்லாஹ் விரும்பினான். அல்லாஹு அக்பர். நபிமார்கள் மாசூமீன்கள், எங்க சஹாபாக்கள் மகுபூரீன்கள்.
தவறுகளை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். தவறுகள் செய்திருக்கலாம், மன்னிக்கப்பட்டவர்கள் சஹாபாக்கள். எந்த தவறுகளையும் அவரை விட்டு அல்லாஹ் பிடிக்க மாட்டான் என்பது நபி கொடுத்த வாக்கு, அல்லாஹ் கொடுத்த வாக்கு. ரலியல்லாஹு அன்ஹும் வரது என்ற பட்டம் யாருக்கும் கிடைக்காத பட்டம். எழுபது முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானியாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒரு சாதாரண சஹாபியுடைய ஸ்தானத்துக்கு இந்த தரத்தில் எட்ட முடியாது. இந்த அளவிற்கு உயர்ந்த தரத்தை பெற்றவர்கள் சத்திய சஹாபாக்கள். தாழ்ந்த நிலையில இருந்தாலும் கூட சஹாபாக்களுடைய தரத்தை தாழ்த்தி போட்டாரு, தாழ்ந்த நிலைன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லுவானுங்க. அதனால நான் சொல்றேன், எல்லா நிலையிலும் இருந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வினால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள். விஷயம் வந்துட்டதுனால சொல்றேன். ஒரு சஹாபியுடைய பேர் வருது, அபு மெஹஜனி சகஃபி ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் வாழ்க்கையில அவரால் விட முடியாத ஒரு குற்றமும் செஞ்சார் அவர். அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா சொல்லணும், இப்ப ஷிர்க்குடைய தரம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பாவத்துடைய தரத்தையும் சொல்லணும். அந்த அபு மெஹஜன் சகஃபிங்க கூடிய சஹாபிய ரசூல் தான். அவர் இந்த குடி பழக்கத்தை விட முடியல, குடியுடைய பழக்கத்தை விட முடியல. அபு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு காலத்துல பல முறை அவர் மீது ஹத்தடிக்கப்பட்டது, அவர் மீது அவர் சாட்டை அடிக்கப்பட்டது. அப்பவும் அவர் விட முடியல, பழக்க தோஷம். கடைசியில் அவர் நாடு கடத்துறார் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நாடு கடத்தின உடனே காதிசியாவுடைய யுத்தம் நடந்துகிட்டு இருக்குது. அங்க போய் சேர்ந்துட்டார் அவர், ஓடிட்டார். அங்க சஅத் இப்னு அபி வக்காஸ் தலைமை இதுல இருக்கிறார், அவர் தளபதியா இருக்கிறார். இவர் அங்க போன உடனே அதுக்கு உமருடைய தபால் போது அந்த ஆளை பிடிச்சி ஜெயிலில் அடங்க. அபு மேஜன சகபி ஓட்ட வந்திருக்கிறதா கேள்விப்படுறேன், அவரை பிடிச்சி ஜெயிலில் அடைச்சு போடு, அவர் இந்த தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அண்மை சோதரர்களே, அவரை ஜெயிலில் பிடிச்சி கீழே கையில கை கால் கட்டி விலங்கு போட்டு ஒரு பக்கத்துல வீட்டுல கட்டி போட்டிருக்கிறார். காதிசியாவுடைய யுத்தம் நடக்குது. யுத்தத்துல முஸ்லிம்களுக்கு தோல்வி ஏற்படுற மாதிரி சூழ்நிலை வந்து சத்தங்கள் பரவுது, செய்திகள் பரவுது. இவர் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு அழுகிறார். குடி பழக்கம் இருந்துச்சு, பழக்க தோஷத்தினால. ஆனால் அழுக வெளியே வருது. என்னுடைய சஹாபாக்கள், என்னுடைய தோழர்கள் எங்கே தோல்வி கண்டுகிட்டு இருக்கிறாங்க, இஸ்லாத்துக்கு அடி விழுந்து கிடந்திருக்குது, நான் இந்த மோசமான நிலையில கட்டப்பட்டு கிடக்கிறேன்னு கவிகள் பாடுறார். ஹஜ்ரத் சஅத் இப்னு அபி வக்காசுடைய மனைவிட்டு கெஞ்சுறார், அம்மா என்னை அவுத்து விடு, என்னை அவுத்து விடு, நான் யுத்தத்துக்கு போறேன், போய் அங்க ஷஹீத் ஆயிட்டேன்னா பின்னால் என்னை கட்ட வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்காது, ஷஹீத் ஆகலன்னு சொன்னா நானே வந்து கட்டிக்கிறேன், வாக்கு கொடுக்கிறேன், ஜெயிலுக்கு வர்றேன், நான் விலங்கு இட்டுக்கிறேன், திரும்ப வந்தா சேர்ந்துக்கிறேங்க. அந்த அம்மா இறக்கப்பட்டு அவுத்து விட்டுருச்சு. அவுத்து விட்டா சஅத் இப்னு அபி வக்காசுக்கு காலில் ஏதோ அடிபட்டு படைகளை மேல நின்று பார்வையிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு இந்த மட்டை கட்ட விட்டு விட்ட ஆளு சஅத் இப்னு அபி வக்காசுடைய வெள்ளை குதிரையை எடுத்துக்கிட்டு ஒரு ஈட்டியை எடுத்துக்கிட்டு மிக வேகமா போறாங்க. அது சாது மேல இருந்துகிட்டு சொல்றாரு, குதிரை ஏன் குதிரையா தெரியுது, இந்த ஈட்டி ஏன் ஈட்டியா தெரியுது, இந்த ஆளை பார்த்தா அபு மேஜனா தெரியுது, அபு மேஜனை வீட்டுல தானே கட்டி போட்டிருக்கேன், இந்த ஆளு அபு மேஜனை எப்படி ஆச்சரியத்தோட பேசிக்கிட்டு இருக்கிறார். வரலாறு சொல்லுது, வரலாறுடைய ஏராளமான புத்தகங்கள் இருக்கு, கிதாபுகள் இருக்குது. யுத்த களத்துல நுழைஞ்சவர் கண்டவன்லாம் வெட்டினார். வெட்டினா மக்களிடத்துல பேசினாங்க, இது யாரப்பா இது, திடீர்னு ஒரு ஆள் நுழைஞ்சு இவ்வளவு பெரிய தீர தீரமா விட்டாரு. ஒரு சமயம் ஹிதுரு வந்துட்டாரோ பேசுனாங்க வரலாற்றுல இருக்கு. அடிச்சு புடிச்சு முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு ஒரு முழு பெரும் காரணமானார். திரும்ப வந்துட்டார். திரும்ப வந்து கட்டு போட்டுட்டு உள்ள இருந்துட்டார். அங்க சாதிபின் அபி வக்காஸ் தோழர்களிடத்துல பேசி போட்டு ஆண்டவனுடைய புறத்திலிருந்து பெரிய அதிசயம் நடந்து போச்சு. அபு மஜன சத்தக்கூடிய இடத்துல ஹிதுரோ மத்த யாரோ வந்து சண்டை போட்டு போயிட்டாங்க. வீட்டுக்குள்ள இங்க வந்து பார்த்தா இந்த ஆள் கட்டு போட்டு கிடக்கிறாங்க. மனைவிட்டு சொன்னாரு, அம்மா இன்னைக்கு ஒரு அதிசயம் நடந்துச்சு, இந்த ஆளை கட்டி போட்டிருக்கிறேன், இதே மாதிரி ஒரு ஆளு ஏன் குதிரை மாதிரி ஒரு குதிரை எடுத்துட்டு போய் சத்தம் பண்ணிட்டு வந்தார். அப்பதான் சத்தம் இல்லாம அந்த மனைவி சொல்லுச்சு, வேற யாரும் இல்ல, இவர் தான், இவரைத்தான் அவுத்து விட்டு கெஞ்சிட்டு போனாரு, இது வந்துட்டாரு. சாதிபின் அபி வக்காஸ் சொன்னாரு, இவ்வளவு பெரிய பாரதூரமான காரியத்தை செய்யற இந்த பழக்கத்தை உன்னால விட முடியாதான்னு கேட்ட உடனே இன்னைக்கு இருந்து நான் தௌபா செய்கிறேன்னு சொன்னார். குடியுடைய பழக்கத்தை விட்டு. அவருடைய வரலாற்றுல ஒரு முக்கிய காரியத்தை சொல்ல நான் உங்களுக்கு விரும்புறேன். குடியுடைய நேரத்துல தன்னை உணர்ந்து குடியுடைய இலா ஜம்பி கருமத்தின் துரப்பி இதுல பாடினது, அந்த போதையில பாடினாரோ வெறியில பாடினாரோ, இதா மித்து பது பண்ணி இலா ஜம்பி கர்மத்தின் துரப்பி இதாமி பாத மௌத்தி உருகியா வலா ததுஃபன்னி ஃபில் ஃபலாத்தி ஃபஇன்னனி அஹாஃபு பாத மௌத்தி அல்லா அஸூகஹா. வேற எங்கேயும் கூட்டி மைதானத்துல போயிச்சிடாதீங்கப்பா, ஒண்ணும் கிடைக்காம போயிரும். அதனால மௌத்தானதுக்கு பிறகு திராட்சை தோட்டத்து பக்கத்துல என்னைய உதைச்சிரு, அதுல உள்ள சாறுகள் வந்துகிட்டு இருக்கட்டும், எலும்புகள் பலம் பெறட்டும். அந்த பொதுவாவே கொஞ்சம் தண்ணி போட்டா கவி நிறைய வரும். நம்ம கூட பிரபலமான கவிஞர் கூட அது கொஞ்சம் நீங்க கேட்டிருப்பீங்க, பாக்குறீங்களா இல்லையா? ஒரு கோப்பையிலே நான் சொல்ல வந்தது இந்த கவி பாடிட்டு போனாருங்க. ஆதர் மைதான்ல அந்த அபூ மெஹஜனுடைய சகஃபியுடைய கபர் இருக்குது. அந்த கபரை பார்த்தவர் சொல்லுகிறார், ஒரு அடக்கப்பட்ட இடத்தில் எந்தவித காரணம் இல்லாமல் ரெண்டு திராட்சை கொடிகள் கிளம்பி அங்கே பந்தலாக பந்தலிடப்பட்டதை நான் பார்த்தேன். குடிவெறியில பாடினதை கூட சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றிருந்த காரணத்தினால், மகுபூரின்களாக இருந்த காரணத்தினால் அந்த நேரத்தில் பாடப்பட்ட பாடலை கூட அல்லாஹ் துஆவாக அங்கீகரிச்சான். இந்த அளவுக்கு சத்திய சஹாபாக்களுக்கு பவர் இருக்கிறதுனாலதான் சஹாபாக்களை பின்பற்ற நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தவறுகளை பின்பற்ற போறதில்லை, அவர் மாதிரி குடின்னு நம்ம சொல்ல போறதில்லை. எது வந்து சஹாபாக்கள் விளக்கமா சொன்னாங்களோ அதை கேட்கிறோம். ஹஜ்ரத் அப்துல்லா மிகப்பெரிய சஹாபி, மிகப்பெரிய சஹாபி, வணக்க வழிபாட்டில உச்சகட்டத்தில் இருந்தவர்கள். அவர்களுடைய வரலாற்றுல வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்ஆனை கம்மியா ஓதுனாங்க, குறைவா ஓதிட்டு வாண்டாங்க, குறைவா ஓதிக்கிட்டு வா, இவ்வளவு அதிகமா ஓதாத, தாக்கத்து போயிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஓத ஆரம்பிச்சார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சொல்றார், தினமும் ஒரு குர்ஆன் ஓதுறேன் அவர் சொல்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுக்கல, குறைச்சு குறைச்சு மூணு நாளைக்கு கூட குறைச்சு நீ குர்ஆன் முடிக்க கூடாது, ஒரு குர்ஆனை முடிக்கிறது மூணு நாள்லயாவது முடிக்கணும், அதுக்கு ஓட அதிகமா குறைச்சிடாத அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டுப்பாடு விதிச்சாங்க. அதே மாதிரி ராத்திரில நின்று நின்று வணங்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தா இப்படி கூடாது, குறைச்சிக்க, கொஞ்சம் தூங்க செய்ய, மனைவியுடைய ஹக்கும் இருக்குது, நீ இந்த மாதிரி முழிக்காத. அவர் ஒளிச்சு திருட்டுத்தனமா தெரியாம ரசூலுல்லாஹ்க்கு தகவல் இல்லாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு இபாதத் செய்வார். அவர் கடைசியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துக்கு பிறகு இவருடைய ஆதிய காலத்துல அந்திய காலத்துல கடைசி காலத்துல கண்ணு பார்வை தெரியாம போயிடுச்சு. அந்த நேரத்துல சொல்லி அழுதாராம், எங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொன்ன உபதேசத்தை கேட்டிருந்தா பார்வை இருந்திருக்குமே, நான் கேட்காம ஒளிஞ்சு ஒளிஞ்சு செஞ்ச வணக்கத்தினால பார்வை போச்சேன்னு அழுவாராம். இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம், இவ்வளவு பெரும் பதவியில் இருந்த ஒரு வணக்கசாலியான சஹாபி, ஹதீஸ்களை அதிகமாக அறிவித்த சஹாபி, அம்ர் இப்னு ஆஸ் போன்ற பெரிய சஹாபியுடைய மகன் அப்துல்லா, இப்படிப்பட்ட சஹாபி இந்த ஹதீஸை கேட்டதற்கு பிறகு யாராவது உங்களுடைய தூக்கத்திலே பயப்படுவீர்களே ஆனால் இந்த துவாவை ஓதுங்கள் என்று அவர்கள் அறிவித்த இந்த ஹதீஸை அறிவிச்சுட்டு வரலாற்றுல ஹதீஸ்ல எழுதுறாங்க, பக்கான அப்துல்லாஹ் இப்னு அம்ரின் யுலக்கினுஹா மன் பலக மின் வலதி வமன் லம் யப்லுகு மின்ஹும் கதபஹா ஃபீ சக்கின் சும்மா அல்லகஹா ஃபீ உனுகிஹி. நல்லா கேட்டுக்கணும். தாவீஸ் எழுதுறான் எழுதுறான், தட்டு எழுதுறான், தாயத்து எழுதுறான் எழுதுறானே, இது எங்க இருந்து வந்துச்சு? எங்க சஹாபாக்க விளங்கின விளக்கம் தான். துவாவை எழுத்து வடிவத்திலும் எழுதி கொடுக்கலாம். எப்படி வாய் மொழியாக படிச்சு ஊதலாமோ ஓதி பார்க்கலாமோ அதை எழுதி கொடுக்கிறதுக்கும் அனுமதி இருக்கக்கூடிய இந்த விளக்கம் இப்ப உள்ளவன் ஏனோ தானே சொன்னதல்ல. அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹுடைய வழக்கத்துல இருந்துச்சு. இந்த துவாவை அவருடைய மக்கள்ல யாரெல்லாம் ஓத முடியுமோ, படிக்கிறதுக்கு சக்தி இருக்குமோ அப்படிப்பட்டவங்களுக்கு படிச்சு கொடுத்தாங்க, ஓத வைப்பாங்க, அவங்களுக்கு பாடமாக்கி கொடுப்பாங்க. நீ இந்தால படிச்சுட்டு வான்னு சொல்லுவாங்க. எந்த குழந்தைகளுக்கு படிக்கக்கூடிய பருவம் இல்லையோ, சிறு வயதுனாலேயோ மற்ற கோளாறுகள்னாலேயோ பாடமாக்கக்கூடிய ஆற்றலோ படிச்சு பார்க்கக்கூடிய ஆற்றலோ இல்லாமல் இருந்தா ஒரு துண்டுல இந்த துவாவை எழுதி அவர் கழுத்துல கட்டி தொங்க விட்டு கொண்டிருந்தாங்க. ஆயத்து இந்த ஆதாரம் பத்தாதா? ஒரு பெரிய சஹாபி செய்திருக்கக்கூடிய இந்த செயல் இதுதான் இலக்கணம், இதுதான் விளக்கம். ஓதி பார்க்கிறதும் எழுதி போடுறதும் தப்பானதா இருந்திருக்கூடாது. ஓதி பார்க்கக்கூடிய அந்த மொழிகளும் வழிகளும் அதே மாதிரி எழுதி போடக்கூடிய வழிகளும் குர்ஆனுடைய ஆயத்தாவோ ஹதீஸில் வந்து துவாவோ அல்லது ஷிர்கு அல்லாத வழியில் இருக்கக்கூடிய பிற மொழிகளாகவோ இருக்குமே ஆனால் அதுல அனுமதி இருக்குதுன்னு எங்க இமாம்கள் எடுத்தாங்க. இதை எங்க இமாம்களா எடுத்தாங்க? அட எங்க பேசுமாமா எடுத்தாரு, எங்க பள்ளி பேசுமாமா சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னா கூட நம்ம சந்தேகப்படலாம். ஹதீசுடைய கிரந்தங்கள்ல பாடங்கள் போடும் போது கூட எப்படி பாடம் போட்டிருக்கிறாங்க தெரியுமா? அல்லாமா இப்னு ஹிப்பான் ரஹிமஹுல்லா தன்னுடைய நூல்ல பாடம் போடும் பொழுது ஸிக்ரு ஸஜ்ரி அன் தஅலீகு தமாயிம் இல்லதி ஃபீஹ ஷிர்கு பில்லாஹி ஜல்ல வஅலா, இந்த மண் அல்லக்க தமீமத்தன்கக்கூடிய யாரு தாவீஸ் தொங்க விட்டானோ அவன் சிறுக்கு செஞ்சுட்டாங்க கூடிய வரக்கூடிய ஹதீஸ அவர் எடுத்து எழுதுறதுக்கு முன்னால தப்பான ஷிர்கான தாவீசுகளை தொங்க விடுவதை பற்றி மறுப்பு, அதை தடுப்பது, சிறுக்குடைய வார்த்தைகளை பொதிந்திருக்கக்கூடிய தாயத்துகளை ஓதுவதை விட்டும் எழுதுவதை விட்டும் கண்டிப்பது, இப்படி பாடம் போட்டு எழுதுறார். இப்ப எந்த தாவீசை கண்டிக்கிறாங்க, எதை தடுக்கிறாங்க, எதுல சிறுக்குடைய வாசகங்கள் இருக்குதோ அதை போட்டு இந்த இதை கொண்டு வர்றார். அடுத்தவர் சொல்றார், இமாமே பைஹக்கி சுனனுல் கிப்ராவுல மிகப்பெரிய இமாம் சொல்லும் பொழுது, அம்மாமன் தஅல்லகஹா முத்தபர்ரிகம் பிதிக்ரில்லாஹி தஆலா ஃபீஹா வஹுவ யஅலமு அல்லா காஷிஃப இல்லல்லாஹ் வலா தாஃபிஅ அன்ஹு சிவா ஃபலா பாஸ பிஹா இன்ஷா அல்லாஹ். தாவீஸ் கட்டி தொங்க விடுறதுல அல்லாஹ்வுடைய பெயர்களை, அல்லாஹ்வுடைய துஆவை, ரசூலுல்லாஹ் காட்டி கொடுத்த துஆக்கள், ஜிக்ருல்லாஹ்வை எழுதி அதன் மூலமாக அந்த பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் ஷிஃபா கொடுப்பான்னு ஒருத்தன் நம்பி எழுதி தாவீஸ் போட்டா தப்பே இல்லை. அல்லாமா பைஹக்கி சுனனுல் குப்ராவுல எழுதுறார். அதே பைஹக்கி எழுதுறார், கான சயீத் இப்னுல் முஸையப் யஅமுரு பித்தஅலீகில் குர்ஆனி வ கால லா பாஸ பிஹி. சயீத் இப்னுல் முஸையப் போன்ற மிகப்பெரிய தாபிஈ, எண்ணற்ற சஹாபாக்களை கண்டுகளித்தவர், மிகப்பெரிய அறிஞர், மார்க்க அறிஞர், குர்ஆனை எழுதி அதை தொங்க போடுவதற்கு அனுமதி கொடுத்தார்கள், எந்த தவறும் இல்லை. இந்த செய்தியையும் அல்லாமா பைஹக்கி சுனனுல் குப்ராவில் எழுதுகிறார். அன்ன சயீத் இப்னு ஜுபைரின் கான யக்துபு லி இப்னிஹி அல் முஆதத. சயீத் இப்னு ஜுபைர் என்ற பெரிய தாபிஈ, மிகப்பெரிய மகான், ஹதீசுகளா வல்லுனர், ஏராளமான ஹதீசுகளை பாடமிட்டிருக்கக்கூடியவர், மார்க்கத்தின் மகாபெரும் அறிஞர், அவர் தன்னுடைய மகனுக்காக வேண்டி தாவீசை எழுதி கட்டி தொங்க போட்டுக் கொண்டிருந்தார். அவர் கேட்கிறார், மா குன்னா நன்கிரோ ஹாவா இல்லா ஷைஅன் ஜாஅனா மின் கப்லிக்கும், உங்களிலிருந்து மறுக்கப்பட்ட தடுக்கப்பட்ட வாசகங்கள் இருக்க வேண்டுமானால் அதை ஒதுக்கலாமே தவிர மத்ததை ஒதுக்கி எழுதுவதில் எந்த தவறும் இல்லை. நான் கேட்கிறது, வாயில சொல்லி ஓதி ஊதலாம், அதை எழுதுனா எப்படி சிறுக்கா போயிரும்? நான் கேட்கிறேன், எழுதி போட்டோம்னா சிறுக்கா போயிருமா? குர்ஆன் ஆயத்து இன்னும் அல்லு சுரா ஓதி ஊதுற ஹதீஸ்ல இருக்குது, மற்ற துவாவை ஓதி ஊதுற, அதை ஓதி ஊதலாம். அதை ஓதி வாயில ஓதுனா சிறுக்கு இல்ல, அதை எழுதி போட்டா சிறுக்குங்கிறது என்ன வரும்? என்ன மாதிரி நியாயம் இருக்கு? நான் கூட வாட்ஸ்அப்ல கூட யாரோ எழுத்து எழுதிருக்கிறான், எழுதி போட்டதுனால சிறுக்குன்னா முதல் காபத்துல்லாவுல இருக்கக்கூடிய தர பூரா சிறுக்குறாங்க.
காபாவில் இருக்கக்கூடிய திரையில பூரா பூரா ஆயத்து குர்சியும் அது இது எழுதி போட்டிருக்கிறாங்களே, அதுவும் சிறுக்கு. சொன்னாலும் சொல்லுவாங்க, அவன் எடுத்து சொன்னாலும் சொல்லிடுவான் அவங்க. அருமை சோதரர்களே, அதனால சிறுக்கு என்பதற்கு தாவீசு, தட்டு, தட்டுலயே எழுதுன, தட்டுல எழுதாட்டி நட்டுல எழுது, உனக்கு என்ன கொல்ல, எதுலயே எழுதுறான், எழுதிட்டு போறான். தட்டுல எழுதுனா உனக்காடா போச்சு? தட்டுல எழுதுனா கழுவி குடிக்கிறது லேசுன்னு எழுதிருக்கிறாங்க, அதனால எழுதிருப்பாங்க. கழுவி குடிக்கவும் செய்வான், கட்டவும் செய்வான். அதனால சிறுக்குங்கிற இருந்து வச்சு எதை வச்சு சிறுக்குன்னு சொல்ற? சிறுக்கான வாசகம் இருந்துச்சுன்னு சொல்லு, அதை தடுக்கலாம், சொல்லலாம். எழுதி போட்டதுனால சிறுக்குன்னு வர்றதுன்னு சொல்றது இது அடாவடித்தனமே தவிர இதுக்கு ஒரு அடிப்படை காரணங்களே இல்லை சகோதரர்களே.